Hi, hello, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் ennasamayalo. நான் உங்க ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம பண்ண போற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூனி கருவாடு சோறு. அந்த cooking கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு செய்ய தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கூனி கருவாடு சோறு செய்ய தேவையான பொருட்கள்: வேக வைத்த சாதம் ஒன்றரை கப், வறுத்த கூனி கருவாடு ஒரு கையளவு, வறுத்த ஐரமீன் கருவாடு கால் கையளவு, முட்டைகோஸ் நறுக்கியது இருபது கிராம், பெரிய வெங்காயம் இரண்டு, பீன்ஸ் ஐந்து, கேரட் ஒன்று, முட்டை ஒன்று, அரைத்த சின்ன வெங்காயம் பத்து, அரைத்த காஞ்ச மிளகாய் விழுது பத்து, சிறிதாக நறுக்கிய பூண்டு ஐந்து, பூண்டு விழுது இரண்டு டேபிள் ஸ்பூன், மிளகு பொடி அரை டேபிள் ஸ்பூன், காஷ்மீர் மிளகாய் பொடி இரண்டு டேபிள் ஸ்பூன், நாட்டு சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், சோயா சாஸ் அரை டேபிள் ஸ்பூன், கருவேப்பிள்ளை தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கூனி கருவாடு சோறு செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ cooking கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நார்மலாக வீட்டிலலாம் நீங்கள் என்ன செய்வீங்கன்னா வெஜிடபிளில் சோறு செஞ்சுருக்கோம், அதே மாதிரி chicken இல் சோறு செய்வோம், பீஃபில் செய்வோம், மட்டன்லையும் சோறு செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது என்னென்னா கூனி கருவாடு. கருவாட்டில் நம்ம வந்து சோறு செய்ய போகிறோம். அந்த வந்து என்னென்னா முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அது வந்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ண போகிறோம். முதல்ல இப்போ பேன் வந்து சூடாயாச்சு. அதில் என்ன செய்யுங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். அந்த எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போகிறேன்னா பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ அதோட நான் அரைச்சி வச்சிருக்கிற இந்த சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். நார்மலாக இந்த சின்ன வெங்காயத்தை வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடாதீங்க. என்னென்னா அது வந்து சின்ன வாயில் வந்து கடிபடுற மாதிரி அந்த நொறு நொறுன்னு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதை வந்து அப்படியே சேர்த்தாச்சு. இதை வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த வெங்காயத்தோட பச்சை வாடை போயாச்சு. நாங்கள் காஞ்ச மிளகா வந்து விழுதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இது வந்து என்ன பண்ணணும்னா அந்த மிளகா வந்து இப்போ காஞ்ச மிளகாயை ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி என்ன செய்யுங்கன்னா நல்லா ஊற போட்டுட்டு அதில் உள்ள விதை ரொம்ப இருக்கக்கூடாது. விதை இருந்துச்சுன்னா ரொம்ப உரைக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அந்த விதையை வந்து எடுத்துட்டு நீங்கள் அதை வந்து என்ன செய்யுங்கன்னா நல்லா ஒரு நாள் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இதுடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் ஒரு டூ மினிட்ஸ். இப்போது இந்த பச்சை வாடை போயாச்சு. இதோட நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை அதையும் ஆட் பண்ணிடலாம். நாட்டு சக்கரை வந்து ஒரு ஸ்வீட்னஸ்க்கு மட்டும் இல்லை, அது வந்து ஒரு கேரமல் ஒரு இதை கொடுக்கும். அதுக்கு தான் இதை வந்து நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்தலாம். இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா மலேசியாலலாம் வந்து சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு ஒரு உரப்பு இருக்கும், ஒரு இனிப்பு இருக்கும். ஸோ அதை தான் வந்து இதை சம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். ஸோ இப்போ இந்த சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த சம்பலை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு சட்டி எடுத்திருக்கோம். அந்த சட்டி நல்லா சூடாயாச்சு. அதில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் பூண்டு அதையும் சேர்த்துடலாம். இந்த பூண்டு வந்து லைட்டாக வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம். இந்த கருவேப்பிலையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. இதை வந்து லைட்டாக நீங்கள் வந்து நார்மலாக இந்த வீட்டிலலாம் வந்து நம்ம புளிச்சாதம் இதெல்லாம் செய்யும்பொழுது என்ன செய்வாங்கன்னா, எலுமிச்சை சாதம்லாம் சேர்க்கும்போது இந்த கருவேப்பிலை சேர்ப்பாங்க. அதே மாதிரி நம்மளும் இங்கே தான் என்ன செஞ்சுருக்கோம்னா கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா லைட்டாக வந்து அது பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா நம்ம வச்சிருக்கிற இந்த வெங்காயம் இதையும் இப்படியே ஆட் பண்ணிடலாம். இது வந்து லைட்டாக அந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதக்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது வெங்காயம் வந்து வதங்கியாச்சு. இதோட நான் வந்து இங்கே முட்டைக்கோஸ் இதை வந்து சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் எப்படி வெட்டணும்னாலும் நீங்கள் வெட்டிக்கோங்க. இது வந்து சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். அதோட கேரட் அதையும் சேர்த்துடலாம். இதோட பீன்ஸ் இருக்குது. பீன்ஸ் வந்து நம்ம என்ன செய்யணும்னா கடைசியில் நம்ம ஆட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் அந்த பீன்ஸை குக் பண்ணக்கூடாது. இதை முதல்ல இப்போது லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு அந்த கேரட் வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த கேரட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து வெந்தாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா பீன்ஸை இதில் ஆட் பண்ணிடலாம். அதையும் லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் வந்து நார்மலாக நம்ம வந்து க்ரீன் கலராக தான் இருக்கணும். நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து அதை வதக்கணும் அப்படின்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போது இதோட நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம வச்சிருக்கிற இந்த சம்பல் இதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சம்பல் நம்ம ஆட் பண்ணியாச்சு. அதோட நம்ம வந்து கூனியை ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கடையில் வந்து கூனியை வாங்கும்பொழுது மண் இல்லாமல் கூனி இருக்கான்னு கேட்டு வாங்குங்க, சரியா? இப்போ வந்து இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அந்த கூனி கருவாடை நல்லா வந்து லைட்டாக வறுத்து எடுத்துருக்கிறேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் வந்து இந்த கூனி கருவாடை வறுக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த வந்து ஒரு க்ரன்ச்சினஸ் வரும். அதையும் இப்படியே சேர்த்தாச்சு. அதோட நான் வந்து ஐர மீன் கருவாடு இருக்குது, அதை வந்து நம்ம ரொம்ப சேர்க்க வேணாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். அதையும் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா வறுத்து எடுத்திருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க.
இப்போது நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் கலருக்காக கொஞ்சம் மிளகா பொடியும் சேர்த்துருங்க லைட்டாக. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கூனி கருவாடும் அந்த ஐர மீன் கருவாடும் என்ன செய்யணும்னா அதோட மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம என்ன செய்யணும்னா நான் வச்சுருக்கிற இந்த ரைஸை இதில் ஆட் பண்ணிடலாம். நல்லா என்ன செய்யுங்கன்னா அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகு பொடி அதையும் இதில் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சம் சோயா சாஸ். சோயா சாஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணுங்கள், இல்லாட்டினா அது தேவையில்லை. நான் வந்து கொஞ்சம் சோயா சாஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். கடைசியில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப உப்பு சேர்த்துறாதீங்க, ஏன்னா கூனி கருவாட்டில் வந்து உப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்தா போதும். வேணும்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உப்பு வேணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை என்ன செய்யலாம்னா அப்படியே எடுத்து பிளேட் பண்ண போகிறோம். இதை வந்து நார்மலாக என்ன செய்யணும்னா பிளேட் பண்ணும்போது அதுக்கு மேலே வந்து ஒரு நல்ல ஒரு முட்டை ஃப்ரைட் எக்கை வச்சு அழகாக அதை சர்வ் பண்ணலாம். ஸோ நார்மலாக என்ன செய்வாங்கன்னா முட்டையை வந்து லைட்டாக பீட் பண்ணி அதை நல்லா அடித்து இதில் வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா இன்றைக்கி அந்த முட்டையை வந்து லைட்டாக ஃப்ரைட் எக் எடுத்து அதை வந்து அந்த சோறு அந்த நம்ம வச்சுருக்கிற அந்த சாதத்து மேலே வைக்க போகிறோம். இப்போது கொஞ்சம் எண்ணெயை சேர்த்தலாம். இப்போது என்கிட்ட இருக்கிற இந்த முட்டை அதையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. நீங்கள் முட்டையை வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் பழசு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த இந்த வெள்ளைக்கரு இருக்குல்ல, வெள்ளைக்கரு வந்து ரவுண்டாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மஞ்சக்கரு வந்து சென்டரில் இருக்கணும். இங்கே பாருங்கள், நான் ஊற்றுறோன்னே என்ன ஆகுதுன்னா அந்த மஞ்சக்கரு வந்து சைடில் வருது. அப்படின்னா என்னன்னா இது வந்து கொஞ்சம் நாள் பட்ட முட்டை. ஸோ அதை தான் நீங்கள் வந்து வீட்டில் நீங்கள் வா நீங்கள் வந்து வாங்கும் போதோ இல்லை வந்து நீங்கள் வந்து ஒரு கோழி முட்டை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இது என்ன செய்யணும்னா லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குக் பண்ணி எடுத்துடலாம். இதை வந்து நம்ம திருப்பி எதுவுமே போட வேணாம், சரியா? இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம கூனி கருவாடு சோறு ஆல்மோஸ்ட் ரெடி ஆச்சு. இதை வந்து பிளேட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன், அதாவது பார்க்கும் போதே சாப்பிட்றதுக்கு முன்னாடி வாவ் அப்படின்னு இருக்கணும். அதனால் பிளேட் பண்ணிடலாம். இப்போது நான் என்ன செய்ய போகிறேன்னா இந்த ரைஸை இப்படி எடுத்து இப்போது இந்த முட்டையை அப்படியே மேலே எடுத்து வச்சிடலாம். கூனி கருவாடு சோறு செய்முறை. ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெயை சேர்த்து அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பூண்டையும் அரைச்சி வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த காய்ந்த மிளகா விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது நாட்டு சர்க்கரையை சேர்த்து அதோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. அதை பிறகு மற்றொரு பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பூண்டை சேர்த்து பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த இரண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கோஸு, கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்கிற அந்த சம்பலையும் சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். பிறகு அதனோட நம்ம கூனி கருவாடையும் ஐரமீன் கருவாடையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு பிறகு நம்ம வேக வச்சிருக்கிற அந்த சாதத்தை அதோட சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. பிறகு கடைசியில் கொஞ்சம் மிளகு பொடி இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் சோயா சாஸ், கொஞ்சம் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு சின்ன பாத்திரத்தில் ஒரு ஃப்ரைட் எக்கையும் ரெடி பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம சர்வ் பண்ணும்பொழுது அந்த ஃப்ரை பண்ண அந்த எக்கை அந்த மேலே வச்சு சர்வ் பண்ணலாம். இப்போது ஒரு சூப்பரான ஒரு சுவையான கூனி கருவாடு சோறு தயார். இப்போ ஒரு சூப்பரான கூனி கருவாடு சோறு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்த டிஷ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான கிராமத்து கோழி ரசம் செய்ய போறோம். அதை குக்கிங்கை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கிராமத்து கோழி ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: கோழி எலும்பு கால் கிலோ, சின்ன வெங்காயம் பத்து, பச்சை மிளகாய் இரண்டு, கொத்தமல்லி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, பூண்டு ஐந்து பல், தக்காளி ஒன்று, பட்டை ஒன்று, ஏலக்காய் நான்கு, பிரியாணி இலை ஒன்று, கிராம்பு நான்கு, உப்பு தேவையான அளவு, கருவேப்பிள்ளை தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. கிராமத்து கோழி ரசம் செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல ஒரு சட்டி எடுத்திருக்கேன். அந்த சட்டி வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டுடலாம். அந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். அந்த சூடானதுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இருக்கிற அந்த ஸ்பைசிஸ்லாம் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இது வந்து இந்த பண்ண போகிற அந்த கோழி ரசம் வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பாட்டி எனக்கு சொல்லி கொடுத்தது. அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி நம்ம செய்கிறாங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போது என்கிட்ட இருக்கிற இந்த பட்டை அதையும் இதில் சேர்த்துருங்க. அதோட கிராம்பு, அதையும் சேர்த்துடலாம். கிராம்பு வந்து நீங்கள் ரொம்ப போட வேண்டாம், ஏன்னா வந்து ஒரு மாதிரி கசக்க ஆரம்பிச்சிரும். அதனால் இப்போ அதோட கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பிரியாணி இலை சேர்த்துட்டு லைட்டாக என்ன செய்யுங்கன்னா அந்த அந்த பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதோட வச்சிருக்கிற இந்த ஜீரகம், ஜீரகத்தையும் இதில் சேர்த்துருங்க. ஜீரகம் வந்து அந்த கோழி ரசம் செய்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதோட முழு மிளகு அதையும் இதில் சேர்த்துடலாம். இதை லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வந்து வீட்டில் நார்மலாக எங்கள் ஊர்லலாம் என்ன செய்வாங்கன்னா சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் இதில் அப்படியே சேர்த்துருங்க. லைட்டாக அப்படியே வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கருவேப்பிலை அதை வந்து தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த கருவேப்பிலை சேர்க்க சேர்க்க என்னென்னா அதனுடைய அந்த ஃப்ளேவர் வந்து கூடும். அதே மாதிரி அந்த ஜீரகம் இதெல்லாம் வந்து சூப்பராக அந்த கோழி ரசத்துக்கு ஒரு ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இப்போ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து ஆல்மோஸ்ட் வதங்கியாச்சு. நம்ம நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா நாட்டுக்கோழியில் இந்த எலும்பு மட்டும் எடுத்திருக்கேன். அந்த நாட்டுக்கோழியில் எலும்பை அப்படியே ஆட் பண்ணிடலாம். நல்லா அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஒரு மணம் பார்த்தீங்கன்னாலே ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த ஜீரகம், அந்த மிளகு, அந்த அந்த ஸ்பைசிஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து அந்த நாட்டுக்கோழியோட என்ன ஆகணும்னா அப்படியே மிக்ஸ் பண்ணணும். சரியா? இப்போ இதோட நான் என்ன செஞ்சுருக்கேன்னா இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா இடித்து வச்சுருக்கேன். அதாவது அந்த தொலியோடு இருக்குது. நம்ம வந்து தொலியோட தான் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அதையும் என்ன செஞ்சிடலாம், இதை அப்படியே சேர்த்துடலாம். நீ என்னடா இந்த இதெல்லாம் பூண்டில் அந்த இது இதெல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஏன்னா நார்மலாக நம்ம வீட்டில் என்ன செய்வோம்னா அந்த ரசம் செய்யும்போது லைட்டாக இடித்து போடுவாங்க. அதனால எங்கள் ஊர்லேயும் என்ன செய்வாங்கன்னா இதே மாதிரி இந்த கோழி ரசம்லாம் செய்யும்பொழுது அதனால் இடித்து போடும்போது ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவர் வரும். அதனால தான் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா அந்த இஞ்சி பூண்டை நல்லா இடித்து போட்டிருக்கேன், அரைச்சி போடலை. இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட உரப்புக்கு தேவையான அளவு பச்சை மிளகா அதையும் சேர்த்துடலாம். அதோட ஒரு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி பொடி அதையும் சேர்த்துருங்க.
கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நார்மலாக என்னென்னா அந்த கோழி வந்து ரசம் செய்யும் பொழுது அந்த கோழியிலேருந்து எண்ணெய் விடும். அதனால நீங்கள் ரொம்ப எண்ணெய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தேவையில்லை. இது நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் கலர்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும் ஒரு ஒரு கலர்ஃபுல்லாக அந்த கோழி ரசம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த கோழியுடைய அந்த பச்சை வாடை நம்ம போகணும். அதனால நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதே நேரத்தில் அந்த மசாலாவும் என்ன ஆகணும்னா அந்த கோழியோட சேரணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இருக்கிற தண்ணியை வந்து ஊற்றி அப்படியே ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ அந்த கோழி வந்து வேகணும். அதனால நம்ம என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இதை அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அந்த ஆல்மோஸ்ட் நம்ம அந்த நாட்டுக்கோழி ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து இந்த இங்கே என்ன பண்ணோன்னா, நான் அந்த நாட்டுக்கோழியை வந்து எதுவும் வேக வைக்காமல் நம்ம மிக்ஸ் பண்ணோம். நீங்கள் வந்து சீக்கிரம் நீங்கள் ரசத்தை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, நார்மலாக அந்த நாட்டுக்கோழியை வந்து சின்னதாக வெட்டி கொஞ்சம் மஞ்சள் தூள்லாம் சேர்த்து வேக வச்சு எடுத்துருவாங்க முன்னாடியே, இந்த ரசம் செய்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அதனால நீங்கள் அப்படியும் நீங்கள் அந்த அந்த ஸ்டைலில் நீங்கள் செய்யலாம். ஸோ இப்போது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய நாட்டுக்கோழி அந்த ரசம் ரெடி ஆச்சு. இதை அப்படியே திறந்துடலாம். இப்போ கடைசியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் லைட்டாக அப்படியே புளிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ரசம் வந்து லைட்டாக புளிக்கணும். ஆல்ரெடி நம்ம வந்து தக்காளியும் அதில் சேர்த்துருக்கோம். அதனால் ஒரு எலுமிச்சம்பழத்தை அப்படியே புளிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் புளிப்பு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட இப்போது என்கிட்ட இருக்கிற இந்த கொத்தமல்லி இலை இதையும் கடைசியில் அப்படியே மேலே போட்டு இந்த கோழி ரசத்தை எடுத்து அப்படியே சர்வ் பண்ணிடலாம்.
கிராமத்து kozhirasam செய்முறை. ஒரு சூடான பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதோட முழு ஜீரகமும் முழு மிளகையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிறகு சின்ன வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. அதோட கோழியுடைய எலும்பை நல்லா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. பிறகு அதோட இடித்து வச்சிருக்கிற இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. கடைசியில் பச்சை மிளகா தக்காளியும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தனியாத்தூள், மஞ்சத்தூள், வத்தத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த எலும்பும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இறுதியில் தேவையான அளவு எலுமிச்சம்பழம் ஜூஸையும் சேர்த்து பிழிஞ்சு விட்டுருங்க. இப்போ ஒரு சூப்பரான ஒரு சுவையான கிராமத்து kozhirasam தயார். இப்போ சூப்பரான ஒரு கிராமத்து kozhirasam ரெடி ஆச்சு. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் அந்த கூனி சாதத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்க. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் ennasamayalo. See you, bye.